Welcome to ayishu vlogs. இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற கொழுக்கட்டை ரெசிபி பிகினர்ஸ் கூட பார்த்த உடனே செய்கிற மாதிரி தான் ரொம்ப ஈஸியான குட்டி குட்டி டிப்ஸோட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 நாள் ஆனாலுமே விரிசல் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை ரெசிபி பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின மாவு தான் நான் 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவோட பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா அணில் கொழுக்கட்டை மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போது 1 கப்பு மாவுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 1.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. நீங்கள் கரைச்சி செய்கிறதுனால மாவு வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நார்மலாக மாவில் வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் செமையாக நீங்கள் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அதோட பதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தால் உங்களுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் கூட குறைய அந்த மாதிரி தேவைப்படும். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.25 கப் அளவுக்கு 1 கப்பு மாவுக்கு தேவைப்பட்டுச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து சேர்த்து அந்த மாவோடய நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல சாஃப்டாக வரும் உங்களுக்கு, விரிசல் இல்லாமல். இதுவே உங்களுக்கு நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். வேணும் அப்படின்னா நான்ஸ்டிக் கடாய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு பெரிய கடாய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவை சேர்த்து இப்படி கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் கிளறும் போது மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி செய்யும்போது தான் உங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பிகினர்ஸ் கூட வந்து பார்த்த உடனே செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு அச்சு தான் வேணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. கஷ்டப்பட்டு நீங்கள் கை வலிக்க கூட தேக்கியே வேண்டாம். ரொம்ப சூப்பராக நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் வந்து யூஸ் பண்ணி இன்றைக்கி அச்சடிச்ச மாதிரி கொழுக்கட்டை வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் மாவு வந்து நல்லா திரண்டு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கலர கலர அப்படியே ஒரு மாதிரி கண்ணாடி பதத்தில் மாவு வந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு பொடிச்சு எடுத்து வச்சிருக்கிற வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் இது வந்து கரையணும், அவ்வளோதான். நமக்கு அந்த கல் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வடிகட்டி எடுக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறோம். டைரெக்டாக நீங்கள் வந்து தேங்காய் துருவலில் சேர்த்து நீங்கள் பூர்ணம் ரெடி பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து மண் கல்லெல்லாம் இருக்கும். சாப்பிடும்போது அது வந்து கடிப்படும். ஸோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து லைட்டாக வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன் வந்து யூஸ் பண்ணி 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் அதோட அந்த ஈரத்தன்மைலாம் வந்து நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் ஒரு 2 ஏலக்காயை நல்லா பொடியாக இடிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். வேணும் அப்படின்னா ஏலக்காய் பொடி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை வந்து வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரி கலந்து விட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளை கரைசல், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகு எடுத்து சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் அடுப்பில் வச்சு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் அது கரைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதை வந்து ரொம்ப ட்ரை ஆகுற வரைக்கும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ்வில் இருந்து இறக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து பூரணத்துக்கு உள்ளே வைக்கும்போது அது வந்து நல்லா வெந்ததுக்கு பிறகு சாப்பிடும்போது அந்த பூரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஜூஸியாகவே இருக்கும் கொழுக்கட்டையில். இப்போ அந்த பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். ஒரு வாழை இலையை இந்த மாதிரி வந்து நெருப்பில் வாட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அதை வந்து வச்சு தேய்க்கும் போது அது வாழை இலை வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக இப்போ மாவு வந்து சூப்பராக தயாராகிட்டு இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. மாவு வந்து ரொம்ப ஆறுற வரைக்கும் அதை வந்து ரெஸ்ட்டில் விட்டுறாதீங்க. கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரியே வந்து பார்த்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மாவு வந்து விரிசல் இல்லாமல் சூப்பராக வரும். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவை நல்லா பிசைஞ்சு உருட்டி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதான ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் வந்து விரிசல் இல்லாமல் நல்ல பக்காவான ஒரு கொழுக்கட்டை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரியான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம் இல்லையா, அதே சூட்டோடையே இந்த மாதிரி வந்து பண்ணும்போது, அதாவது தட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓரங்கள்லாம் உங்களுக்கு வெடிப்பு விழாமல் ரொம்ப அருமையாக வந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க. தேவையான அளவுக்கு உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து நெருப்பில் வாட்டி எடுத்த வாழை இலையில ஒரு பாதி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற மத்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தேய்ச்சி போடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அது ஒட்டிக்கிட்டு பிசு பிசுன்னு நமக்கு ரொம்ப டென்ஷன் பண்ணும். இந்த மாதிரி மத்து யூஸ் பண்ணி மேலே அப்படியே வந்து ஒரு 2-3 தடவை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரே ஈவனாக உங்களுக்கு வந்து எல்லாமே அழகாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த கவரை எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து பூரணம் வச்சுக்கலாம். பூரணம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜூஸியாக இருக்க மாதிரியே வந்து பார்த்துக்கோங்க. சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த வாழை இலையை ரெண்டாக மடக்கிட்டு அந்த ஓரங்களை வந்து அப்படியே மடிச்சு விட்டுறலாம். அதாவது மேலே வந்து வச்சு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுக்கும்போது மாவு வந்து விரிசல் இல்லாமல் நல்லாவே போயிட்டு அந்த ஓரங்கள் எல்லாமே சூப்பராக ஒட்டிக்கும். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இப்போ நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி அந்த ஓரங்களில் இருக்கிற மாவை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்படி வந்து நீங்கள் நம்ம வந்து அச்சில் கூட செய்ய முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஷேப்பில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து அச்சு பிசகாமல் ரொம்ப அழகாக கிடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஐடியா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து கொழுக்கட்டை எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு தடவை வந்து பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும்போது மாவும் நல்லா அகலமாக நமக்கு வந்து விரிஞ்சு வரும் தேவையான அளவுக்கு. எவ்வளோ பெரிய கொழுக்கட்டையாக இருந்தாலும் நம்ம சூப்பராக வந்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்து சேர்ந்து நம்ம செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தனியாக ஒரு ஆளாகவே நீங்கள் வந்து நிமிஷத்தில் 100 கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
வேணும் அப்படின்னா அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சு நம்ம அந்த கார்னர்லாம் கட் பண்ணி எடுக்கிறோம்ல, அந்த டைமில் ஏதாவது டிசைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். அந்த ஓரங்களை வந்து மடித்து விடலாம். வீட்டில் இருக்கிற ஃபோர்க் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு குட்டி குட்டியாக வந்து டிசைன் போடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் பிளேட் வந்து போட்டுக்கலாம். பிளேட் வந்து போடும்போது எப்போவுமே திருப்பி போட்டுக்கோங்க. ஸ்டீமர் இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கொழுக்கட்டை வந்து வைக்கும்போது இட்லி பிளேட் வந்து முன்பக்கமாக வச்சுருந்தோம் அப்படின்னா கொழுக்கட்டைகள் வந்து உடஞ்சி போகிறதுக்கும் அது வந்து ஷேப் வந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால திருப்பி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. மாவு ஆல்ரெடி வெந்ததுனால நமக்கு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வந்து வெந்து வந்துடும். இதை அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வெந்து மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியும். அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற பூரணமே பளிச்சுன்னு வெளியில் தெரியும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நல்லா சுட சுட இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு கத்தி யூஸ் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கே நல்லா டெம்டிங்காக இருக்குல்ல. நான் அதுதான் முன்னாடியே அவங்க சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் பூர்ணம் ரெடி பண்ணும்போது ரொம்ப ட்ரை ஆகாமல் கொஞ்சம் ஜூஸியாக இருக்க மாதிரி இறக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஜூஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு கொழுக்கட்டை ரெசிபியில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.